ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவும் பார்த்தோம்னா செம்ம க்யூட்டான மூமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம தளபதி பார்த்தோம்னா அவங்களுக்கு நிவாரணப் பொருள் கொடுக்குறக்காக அதை கையில் எடுக்க போகும்போது ரொம்பவுமே உரிமையோட ஒரு அக்கா பார்த்தோம்னா தளபதியோட கையெடுத்து தன்னோட தோளில் போட்டு பார்த்தோம்னா ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் பார்த்தோம்னா ஃபோட்டோ நிறைய எடுத்திருக்காங்க. தளபதியும் பார்த்தோம்னா செம்ம ஸ்மைலோட பார்த்து அந்த அக்காவை பார்த்து சிரிக்கிறாரு. அதாவது ஏன் தம்பி ஏன் பையன் அப்படின்ற மாதிரி உரிமை எடுத்துகிட்டு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து தளபதி கூட இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, முத்தம் கொடுக்குறது அப்படின்னு நிறைய விஷயங்களை பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தோம்னா லேடிஸோட சப்போர்ட் வந்து தளபதிக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு பெருமையாக இருக்குது. அதுவும் இன்னொரு பாட்டியெல்லாம் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நடக்கவே முடியல. ஆனால் அந்த பாட்டியெல்லாம் தளபதி பார்த்தோம்னா தொட்டு கன்னத்துக்கு கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பார்த்தோம்னா தளபதி மேலே இன்னும் மரியாதை கூடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரும் பார்த்தோம்னா ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோவாகவும் சரி, அரசியலுக்கு வந்தாலும் சரி ஒரு மிகப்பெரிய பலமாக மாறலாம். அதை பார்த்தோம்னா தளபதி பண்ணியிருக்காரு. தளபதி எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணதோட மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸு, லேடிஸு, வயசானவங்க அப்படின்னு எல்லாருமே கவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தோம்னா அவருக்குண்டான பவர், ஃபேன் பேஸ், மார்க்கெட் எல்லாமே. இந்த அக்கா ஏ என் தம்பி கூட ஒரு ஃபோட்டோ எடுறா அப்படின்னு மாதிரியே பார்த்தோம்னா ஒரு போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. தளபதி மேலே இருக்கிற அந்த ஒரு உரிமை தளபதியும் பார்த்தோம்னா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம கூலாக ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ ஒரு வழியாக பார்த்தோம்னா நிவாரணப் பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம தளபதி எப்போ கிளம்பிட்டாரு, சேஃபாக போய் சேர்ந்துட்டாரு. அதுவே ஹாப்பி தான். இந்த நிவாரண உதவி பொருட்கள் வழங்குறத பார்த்தோம்னா ரொம்பவுமே நல்லாவே செஞ்சு முடிச்சிட்டாங்க. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் முடிச்சிட்டாங்க. அது வரைக்கும் ஹாப்பி தான். ஸோ இப்போ இந்த மாதிரியான சில வீடியோஸ் வந்து சோசியல் மீடியாஸில் போயிட்டுருக்கு. அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.